இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்று புதுச்சேரி மாநில இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மத்தியில் உள்ள பிரதமர் Narendra modi அரசை எதிர்த்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எதிர்த்தும் மிக பிரம்மாண்டமான முறையில் இன்று நடத்தப்பட்டது. Narendra modi அரசு கடந்த ஒன்பதரை ஆண்டு காலமாக இந்த நாட்டில் பிரதமராக வந்த பிறகு அவரும் பாரதிய ஜனதா கட்சியும் திட்டமிட்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்வதும், பாராளுமன்ற ஜனநாயகத்தை துச்சமென மதிப்பதும், தனிமனித சுதந்திரத்தை பறிப்பதும், பத்திரிகை சுதந்திரத்தை பறிப்பதும், நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையும் உருவாக்குகின்ற வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார். அறுபது ஆண்டு காலம் congress ஆட்சியில் பாராளுமன்ற ஜனநாயகம் கடைபிடிக்கப்பட்டது, தனிமனித சுதந்திரம் காக்கப்பட்டது. அனைத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் பண்டித நேரு காலத்திலிருந்து அன்னை இந்திரா காந்தி அவர்கள், தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள், நரசிம்மராவ் அவர்கள், டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் முறையாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஆட்சி நடைபெற்றது. மக்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, தனிமனித சுதந்திரம் காக்கப்பட்டது, பாராளுமன்றத்துக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட்டது. ஆனால் மோடி ஆட்சியிலே பாராளுமன்றம் மதிக்கப்படுவதில்லை. பிரதமர் Narendra modi பாராளுமன்றத்தில் எந்த கேள்விக்கும் பதில் சொல்வதில்லை. அவர் பாராளுமன்றத்துக்கே வருவதில்லை. அவர் ஏற்கனவே குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தபொழுது கூட அவர் சட்டமன்றத்தை மதித்தது கிடையாது, சட்டமன்றத்துக்கு உள்ளே வந்ததும் கிடையாது. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு congress ஆட்சி காலம் தொடர்ந்து இருந்த காலத்தில் பாராளுமன்ற பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மரியாதைக்குரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது தீவிரவாதிகள் அத்துமீறி பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்து பதினாறு பாது பாராளுமன்ற பாதுகாவலர்களை சுட்டுக் கொன்றது சம்பவம் இந்த நாட்டையே உலுக்கியது. அப்பொழுது பாராளுமன்றத்துக்குள்ளே பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் congress கட்சி உள்பட அன்னை சோனியா காந்தியிலிருந்து நரசிம்மராவிலிருந்து அன்னை சோனியா காந்தியிலிருந்து டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், பிரணாப் முகர்ஜி அவர்களெல்லாம் பாராளுமன்றத்தில் இருந்தார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து அனைவரும் அவருடைய வீடுகளுக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகுதான் வாஜ்பாய் அவர்கள் தன்னுடைய இல்லம் சென்றார். அது மட்டுமல்ல, அவருடைய தலைவருடைய தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசி அந்த தலைவருடைய பாதுகாப்பு சம்பந்தமாக விசாரித்தார். அப்படிப்பட்ட ஒரு பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் இருந்தார். பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்ற கட்டடம் தாக்கப்பட்டது, பாராளுமன்ற காவலர்கள் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் விவாதம் வேண்டும் என்று கேட்டபொழுது அப்பொழுது துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் இருந்த மரியாதைக்குரிய எல் கே அத்வானி அவர்கள் பாராளுமன்றத்தில் அதற்கு பதில் சொன்னார், விளக்கம் அளித்தார், விவாதம் நடைபெற்றது. ஆனால் கடந்த இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டு நபர்கள் தங்களுடைய ஷூக்களில் புகை வெடிகுண்டை வைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து பாராளுமன்றத்தினுடைய பார்வையாளர்கள் கேலரியில் இருந்து கொண்டு பாராளுமன்றத்துக்குள்ளே குதித்து அந்த புகை குண்டுகளை வீசி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவருடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற அளவிலே செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காத Narendra modi அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோஷம் போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்துக்கு வெளியே ஒரு மகளிரும் இன்னொருவரும் இந்த புகை குண்டுகளை வீசி கோஷம் போட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து கடந்த காலங்களில் கட்டப்பட்ட இந்த பாராளுமன்றம் பாதுகாப்பானது, அதிலே தான் பாராளுமன்றம் நடக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னபொழுது Narendra modi அதை கேட்காமல் புதிதாக இருபதனாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பாராளுமன்றத்தை கட்டி அதில் ஏழு அடுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று அவர் பறைசாற்றி கொண்டார். ஆனால் ஏழு அடுக்கு பாதுகாப்பு இருந்தும் தனியார் உள்ளே நுழைந்து பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கையில் இறங்கி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திய சம்பவம் இந்த நாட்டை உலுக்கி இருக்கிறது.
இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் விவாதம் செய்ய வேண்டும், நீங்கள் கட்டிய பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்குள்ளே அந்த பிரச்சனையை எழுப்பும் பொழுது பிரதமர் Narendra modi அவர்கள் பாராளுமன்றத்தில் பதில் சொல்லாமல் குஜராத் மாநிலத்தில் உள்ள சூரத்துக்கு சென்றோம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசிக்கு சென்று அதற்கு பதிலளிக்கிறார். அவர் பாராளுமன்றத்தை மதிப்பது கிடையாது, ஜனநாயகத்தை மதிப்பது கிடையாது. உள்துறை அமைச்சரும் அதற்கு பதில் சொல்லாமல் அந்த குரலை எழுப்பிய நூற்றி நாற்பத்தாறு பாராளுமன்ற உறுப்பினர்களை இடைக்காலமாக தகுதி நீக்கம் செய்து பாராளுமன்றத்துக்கு வெளியே அனுப்பியிருக்கிறார் சபாநாயகர் அவர்கள். இது பாராளுமன்ற ஜனநாயகத்துடைய குரல் வலையை நெளிக்கின்ற ஒரு செயல். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு உரிமை உண்டு. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவருக்கு உண்டு. ஆனால் சர்வாதிகாரமாக Narendra modi, amith shah இவர்கள் எதிர்க்கட்சிகளை உதாசீனம் செய்து பாராளுமன்றத்தை ஜனநாயகத்தை மதிக்காமல் இன்று அப்பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு முக்கியமான சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார். இதை எதிர்த்து தான் இந்தியா கூட்டணி ஆனது நேற்று முன்தினம் டெல்லியிலே நடந்த கூட்டத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். Narendra modi அரசுடைய அராஜக செயலை கண்டித்தோம், அவர்களுடைய ஜனநாயக படுகொலையை கண்டித்தோம், பாராளுமன்ற ஜனநாயகத்தை மதிக்காத அவர்கள் அவர்களை கண்டித்தோம், இந்த போராட்டம் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று மிக பெரிய அளவில் இந்திய கூட்டணி கட்சிகள், congress கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை இயக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியெல்லாம் ஒருங்கிணைந்து மிக பிரம்மாண்டமான இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்று சுதேசி காட்டன் முன்னா முன்னாலே இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். இது மத்தியில் உள்ள Narendra modi அரசை கண்டித்தும், pondicherry மாநிலத்தில் உள்ள செயல்படாத மக்கள் விரோத ஊழல் மலிந்த என்ஆர் congress பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் நடைபெறும்.